Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா my V three Ads மெம்பருக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு சர்ப்ரைஸான வீடியோவும் ஒரு மகிழ்ச்சியான வீடியோவாகவும் இருக்க போகுது. ஸோ இது என்ன மகிழ்ச்சியான வீடியோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோ கூட போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். My V three Ads மெம்பருக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்க போது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எம்டி சக்தியானந்தன் வந்து கூடிய சீக்கிரமே வெளியே வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை பற்றி நான் நேற்றே ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அவருக்கு பைல் ஆல்ரெடி கேன்சல் ஆகிருக்கிற அடுத்த பைலுக்கு அப்ளை பண்ண போகிறதா ஒரு தகவல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் போன வீடியோலேயே போட்டிருப்பேன். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்குது. ஸோ அவருக்கு வந்து கோர்ட்டில் ஃபைலிங் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபார்ம் ஆயிருக்குது. ஸோ ஃபைலிங் பண்ணிட்டாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ஹியரிங்க்கு அவங்க இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ வீக்ஸில் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாரம், அதிகபட்சம் ஒரு ரெண்டு வாரம் இல்லை ஒரு மூணு வாரம். ஸோ அந்த கணக்குலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த ஹியரிங்க்கு கூப்பிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் சரி அவர் ஹியரிங் தானே போட்டிருக்காங்க, அவர் எப்படி வெளியே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவருடைய லாயரும் ஸோ அப்புறம் my V three ஆட்ஸோடைய ஒரு சில மெம்பர்ஸும் பார்த்தீங்கன்னா அவர் போய் புழல் சந்திச்சிருக்கிறாங்க. சந்திச்சு அவரை விசாரித்து அவருக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து லாயரும் எம்டி சக்தியானந்தனும் ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. ஸோ அதில் பேசிக்கிட்டதில் பார்த்தீங்கன்னா எம்டி சக்தியானந்தன் இன்னும் நம்பிக்கையாக தைரியமாக தான் இருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும், வெளியில் வந்ததுக்கப்புறம் எப்படி சால்வ் பண்ணணும், ஸோ அதுக்கப்புறம் பணம் எப்படி கொடுக்கணும், ஸோ அதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கம்பெனியில் ஸோ நிறைய மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி சக்தியானந்தனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் வெளியே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்க்குறேன். லாயரும் எம்டி சக்தியானந்தனும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மெஜாரிட்டின்னு பார்த்தீங்கன்னா so my V three Ads கம்பெனிக்கு வந்து சப்போர்ட் சப்போர்ட்டிங் தான் அதிகமாக இருக்குது. ஸோ மைனாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில my V three Ads member மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அன்சப்போர்ட்டடாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன வருத்தத்தில் ஒரு குழப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்ப்பாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரிய வருது. ஸோ அதுபடி தான் பார்த்தீங்கன்னா லாயரும் சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இந்த முறை சப்மிட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜட்ஜி கிட்ட சப்மிட் பண்ணும்போது மெஜாரிட்டி பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா my V three ஆட்ஸுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் மேக்ஸிமம் பார்க்க போனீங்கன்னா இன்னும் ஆடு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் சில மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இது மூலியமாக பார்த்தீங்கன்னா கம்பெனி இன்னும் ரன்னில் தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சப்மிட் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை சப்மிட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எம்டி சக்தியானந்தன் வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கம்பெனியும் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ மக்களும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆடு பார்க்குறாங்க, பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கிற சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா அவர் வெளியே வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் my V three Ads மெம்பருக்கு வந்து அவர் உருக்கமான வேண்டுகோளையும் வச்சிருக்கிறாரு. ஸோ பொறுமையாக இருங்க, ஸோ நம்ம கம்பெனி வளர்கிறதுக்கு எப்போதும் போல என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவங்களோட லாயரும் வந்து கன்ஃபார்மாக நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தடவை வந்து இந்த ரெண்டுலேருந்து மூணு வாரத்துக்குள்ளே அவருக்கு கன்ஃபார்மாக பயில் கிடைக்கும். அந்த பயில் கிடைச்சதுன்னா அவர் கண்டிப்பாக வெளில வருவார் அப்படின்னு சொல்லிட்டு லாயரும் நமக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கிறாரு. ஸோ நம்ம எப்போதுமே நம்ம சேனலில் ஒரு பாசிட்டிவான நியூஸாக தான் போட்டுக்கிட்டு இருப்போம். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா அவர் வெளியே வருவாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நம்புவோம். அவர் வெளியே வந்துட்டாருன்னா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்குது.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ my V three ads மெம்பருக்குள்ளேயே சில பிரச்சனைகளும் போய்கிட்டு இருக்குது. சில பேர் வந்து அவரை நம்பிக்கிட்டு இருக்காங்க, ஒரு சில பேர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம எல்லாமே ஒரு பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுவோம். ஸோ அவர் ஃபஸ்ட்டு வெளியில் வரட்டும். இன்னும் ஒரு அவர் வெளியே வரதுக்கு இன்னும் ரெண்டுலேருந்து மூணு வாரம் மட்டும்தான் இருக்குது. அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா சரியாகும். ஸோ இப்போதைக்கு எனக்கு கிடைச்ச நியூஸை நான் உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கிறேன். இன்னொரு டூ ஆர் த்ரீ வீக்ஸில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஹியரிங்கில் கண்டிப்பாக அவர் வெளியே வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பார்த்து அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே மாதிரி வேறு ஏதாவது புதிய தகவல் வந்தாலும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன். இதே மாதிரி வேறு ஏதாவது புதிய தகவலோட நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.